بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுடைய மாபெரும் பேரருளால் அவனால் கடமையாக்கப்பட்ட ஜும்மா என்ற இறை வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அதனுடைய ஆரம்ப நேரத்திலேயே நம் அனைவரையும் இங்கு ஒன்று கூட்டிய அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. இந்த உலகத்திலே அனைத்து தரப்பு மக்களும் சர்ச்சைக்கு இடமின்றி ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயங்களிலே ஒன்று மரணமாகும். இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும் மரணத்தை சுகித்தே ஆக வேண்டும் என்கின்ற நியதியை நாம் அனைவருமே ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். குல்லுன் நப்சுன் ஜாய்குத்துல் மவுத் என்று ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே நமக்கு சொல்லியும் காட்டுகின்றான். இந்த மரணம் என்றோ ஒரு நாள் நம்மை வந்து அடையும் என்று சொன்னால், இந்த மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம் எந்த அளவுக்கு உறுதியாக நம்புகின்றோம்? இந்த மரணத்தை நம்பாத, அல்லாஹுடைய சந்திப்பை நம்பாத இறை நிராகரிப்பாளன் சொல்லுகின்றான், பூமிக்குள் மறைந்து புதிய படைப்பாக நாங்கள் திரும்பவும் மீண்டு கொண்டு வரப்படுவோமா என்று அவர்கள் கேட்கின்றனர். உண்மையில் அவர்கள் தம்முடைய இறைவனின் சந்திப்பை நிராகரிக்கின்றனர் என்று ரப்புல் ஆலமீன் 32வது அத்தியாயத்துடைய 10வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். ஒருவன் மரணமடைந்து விட்டால் அவன் இந்த மண்ணிலே புதைக்கப்படுகின்றான் அல்லது எரிக்கப்படுகின்றான். அப்படி எரிக்கப்பட்ட பின்னால் புதிய படைப்பாக நாங்கள் எப்படி வருவோம் என்று இறைவனை நிராகரிக்கக்கூடியவன் இந்த கேள்வியை எடுத்து வைக்கின்றான். ஆனால் அல்லாஹு தாலா நம்மை மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று நாம் எப்படி நம்புகின்றோம்? இப்படி கேள்வி கேட்கக்கூடியவனுக்கு ரப்புல் ஆலமீன் திருக்குரானிலே பதில் சொல்லுகின்றான். ஹலதா அலல் இன்சானி ஹீனும் மினத் தஹ்ரி லம் யகுன் ஷையம் மதுகூரா. காலத்தின் மீது ஒரு நேரம் வந்து இன்ன பொருள் என்று சொல்ல முடியாத நிலையில அவன் இருக்கவில்லையா? நாங்க இன்னைக்கு மண்ணோடு மண்ணா போயிட்டோம் சொன்னா அல்லாஹு தாலா எங்களை உயிர் கொடுத்து எப்படி எழுப்புவான் என்ற கேள்வியை எடுத்து வைக்கிறியப்பா. ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால் நீ எங்க இருந்த?
உன் தாயுடைய வயிற்றிலாவது இருந்தியா? அல்லது 200 வருடங்களுக்கு முன்னால் நீ எங்கே இருந்த? உன் தாயே இல்லையே. உன் தாயும் இல்லாமல் நீயும் இல்லாமல் இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லாத நிலையில இருந்து நான் உன்னை உயிர் கொடுத்து எழுப்பினேன் என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றானே, இதை நாம் உளப்பூர்வமாக நம்புகின்றோம். மூமின்களாக இருக்கக்கூடிய நாம அல்லாஹு தாலா வானத்திலிருந்து மழையை பொழியும் பொழுது இறந்து கிடந்த பூமி எப்படி உயிர் பெற்று அதனுடைய செடி கொடிகளை புற்பூண்டுகளை முளைப்பிக்கின்றதோ அதுபோல ரப்புல் ஆலமீன் நம்மை உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதில நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இப்படி மறுமை நாள் இருக்கின்றது, அதில் அல்லாஹு தாலா நம்மை உயிர் கொடுத்து எழுப்புவான் என்று நாம் உண்மையிலே நம்புவோம் என்று சொன்னால், அந்த நம்பிக்கையில் நாம் உறுதியாளர்களாக இருப்போம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையினுடைய நடைமுறைகள் எப்படி மாறி இருக்கும் என்பதை கவனிப்பதுதான் இந்த ஜும்மா உரையினுடைய மைய கருவாக இருக்கின்றது. இந்த உலகத்திலே நாம் வாழும் காலத்திலே நாம் வசிக்கின்ற வீட்டை நம்முடைய வீட்டின் முதலாளி காலி பண்ண சொல்லிட்டாருன்னு வைங்களேன், அவகாசம் கொடுத்துட்டாரு, பாய் 3 மாசத்துல காலி பண்ணிருங்க என்று சொன்னால், அந்த குறிப்பிட்ட அவகாசத்துக்குள்ள நமக்கு வீடு வேண்டி நாம் பலரிடத்துல சொல்லி வைக்கிறோம், அதற்கென்று உள்ள தரகரிடத்துல சொல்லி வைக்கிறோம். அந்த வீடுகளை போய் நாம சொல்லப்பட்டால் அங்க வீடுகளை போய் பார்க்கிறோம். அது நம்முடைய பட்ஜெட்டுக்கு சரியா வருதா, அதற்குண்டான முன் வைப்பு தொகை அட்வான்ஸ் நம்மகிட்ட இருக்குதா, காத்தோட்டமானதாக இருக்கின்றதா, கழிவறை வசதி இருக்கின்றதா, பல விஷயங்களையும் பார்த்த பின்னால் நம்முடைய வீட்டிலே இருந்த பண்ட பாத்திரங்களை எல்லாம் வண்டியிலே கொண்டு போய் அந்த வீட்டிலே இறக்கி நாம வசிக்க ஆரம்பிக்கிறோம். ஏன் இந்த செயலை செய்கிறோம்? மறு வீட்டை பார்த்து அதற்குண்டான மறு குடியமர்வை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் குடும்பத்தோடு நாம் தெருவிலே நிற்க வேண்டிய நிலைமை ஏற்படும். நமக்கும் நம்முடைய உடைமைக்கும் நம்முடைய குடும்பத்தாருக்கும் பாதிப்பு ஏற்படும். மழையினாலும் வெயிலினாலும் குளிரினாலும் நாம் பாதிக்கப்படுவோம் என்பதையெல்லாம் தெளிவான முறையில் நாம் விளங்குகின்ற காரணத்தினால் நாம் இந்த உலகத்தில் வீட்டை காலி பண்ண சொன்னால் அதற்குண்டான ஏற்பாட்டை நாம் செய்து விடுகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களை, இதில் சிந்திக்க வேண்டிய முக்கியமான கரு என்ன? ஒரு மூமினுக்கு இந்த உலக வாழ்க்கை என்பது தற்காலிகமானது. மரணம் என்கின்ற ஒன்றை அவன் அடைவான் என்று சொன்னால் அந்த மரணத்திற்கு பின்னால் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்பதை நாம் அனைவருமே நம்புகின்றோம் என்று சொன்னால் அந்த மறுமை வாழ்க்கைக்காக நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கின்றோம்? அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் ஒரு நபித்தோழர் ஆர்வமாக வந்து கேட்டார், யா ரசூலுல்லாஹ், மறுமை நாள் எப்பொழுது வரும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்த நாளுக்காக நீ என்ன தயார் செய்து வைத்திருக்கிறாய்? மறுமை நாள் எப்போது வரும்னு கேட்கிறப்பா, அதுக்கு உன்கிட்ட இருக்கக்கூடிய தயாரிப்பு என்ன? இன்னொரு வீட்டை மாத்தி போகுவதற்காக நீ எப்படி அட்வான்ஸ் ரெடி பண்ணியோ, எப்படி பண்ட பாத்திரங்களை ஏத்திட்டு போனியோ, அது மாதிரி அந்த மறுமை வாழ்க்கைக்கு நீ என்ன தயாரிப்பு வச்சிருக்கிற? இதை தவறாக விளங்கி கொண்ட அந்த எகிப்தில் இருந்த பழங்காலத்து மன்னர்கள் அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை இருக்குதே, அந்த வாழ்க்கைக்காக என்ன தயார் செய்வது என்ற கேள்விக்குண்டான விடையை தவறாக விளங்கி எப்படி செய்வாங்களாம்? அந்த மன்னரை கொண்டு போய் புதைக்கக்கூடிய நேரத்தில் அவர் பயன்படுத்திய பண்ட பாத்திரங்கள், அவர் செலவுக்காக தங்க நாணயங்கள், அவர் குடிப்பதற்காக தண்ணி, அவர் சாப்பிடுவதற்காக உணவு, அவருக்கு கூட ஹெல்ப் செய்யறதுக்கு பணி செய்வதற்கு வேலைக்காரங்க எல்லாரும் சேர்த்து போட்டு போய் வச்சிருவாங்க. இன்னொரு வாழ்க்கையில ஹெல்ப் பண்றதுக்கு இதையெல்லாம் தேவை என்று அந்த கல்லறைகளில இவற்றையெல்லாம் சேர்த்து சமாதி கட்டக்கூடிய நிலையை நாம பார்க்கின்றோம். இந்த தயாரிப்பு ஒரு மனுஷனுக்கு பயனளிக்குமா? இந்த கல்லறையில அந்த மன்னனுக்காக வைத்த தங்கம் அடுத்தவன் கொள்ளையடிச்சிட்டு போனான், அவனுக்காக வைக்கப்பட்ட உணவு குடிபானங்கள் எல்லாம் நாசமா போகுது. அவர் கூட பணிக்காக அனுப்பப்பட்ட பணியாளர்கள் அவன் எலும்பு கொண்டா காட்சி தரான், அவனுக்காக வைக்கப்பட்ட துணிமணிகள் எல்லாமே நாசமா போயிருக்கு அந்த கல்லறையில. இது அந்த மனிதனுக்கு எந்த வகையிலுமே பயனளிக்காது. அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு வலா தன்லுர் நப்சன் மா கத்தமத்லி கதீன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொள்ளுங்கள், நாளைய தினத்திற்காக நீங்கள் என்ன முற்படுத்தி வைத்திருக்கின்றீர்கள் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா 59வது அத்தியாயத்துடைய 18வது வசனத்தில் நமக்கு கட்டளையிடுகின்றான். நாளைய மறுமை வாழ்க்கைக்காக நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம், என்ன வினைகளை நாம் வைத்திருக்கிறோம்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீனை நான் சந்திப்பதாக இருந்தால் அதுக்கு என்ன வேணும் எனக்கு? ஒரு நோயாளியை சந்திப்பதாக இருந்தால் அவர் பலகீனத்தில் இருப்பாரு, அவரை பார்ப்பதற்காக ஒரு பழங்களை வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஒரு குழந்தையை நான் பார்க்க போறேன், அது ஆசையா ஒரு இனிப்பு சாப்பிடும், அதுக்கு நான் ஒரு சாக்லேட் வாங்கிட்டு போகலாம். என்னுடைய இறைவன் நான் சந்திக்க இருக்கின்றேன் என்று சொன்னால் அந்த இறைவனுக்கு நான் எதை கொண்டு போவேன்? இறைவனுக்கு பால் தேவையா? பன்னீர் தேவையா? பழங்கள் தேவையா? ஊதுபத்தி மெழுகுபத்தி தேவையா?
காசு பணங்கள், மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் எதை விட்டும் ரப்புல் ஆலமீன் பரிசுத்தமானவனாக இருக்கின்றான், தேவையற்றவனாக இருக்கின்றான் என்று சொன்னால் என்னுடைய இறைவனுக்கு நான் எதை கொண்டு செல்வது, எதை நான் தயார்படுத்தி வைப்பது என்ற கேள்விக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். ஒரு மனிதன் மரணித்து விட்டான் என்று சொன்னால் அவனோடு மூன்று விஷயங்கள் மட்டுமே பின்தொடர்ந்து வரும். ஒன்று அவன் சம்பாதித்த பொருளாதாரங்கள், இன்னொன்று அவனுடைய உறவுகள், இன்னொன்று அவன் செய்த நல்லறங்கள். இந்த மூன்று அவனோடு தொடர்ந்து வரும். ரெண்டு வந்த வழியே போயிரும். அவனுடைய குடும்பத்தாரும் அவனுடைய சொத்தும் அவனை விட்டு திரும்பி போயிருது. ஒன்றே ஒன்று மட்டும் அவனோடு வரும், அதுதான் அவன் செய்த நல்லறங்கள். நாம் இறந்த பின்னால் நம்மோடு வரக்கூடிய நல்லறங்கள் இருக்கின்றதே, அதைத்தான் ரப்புல் ஆலமீனிடத்தில் நாம் கொண்டு சேர்க்க வேண்டியுள்ளது. மறுமை வாழ்வு ஒன்று இருக்கின்றது, அல்லாஹ்வை நாம் சந்திக்க இருக்கின்றோம் என்பதில் நாம் உறுதியானவர்களாக உண்மையாளர்களாக இருப்போம் என்று சொன்னால் அதற்காக நம்முடைய வாழ்க்கையில என்ன நன்மைகளை நாம் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டுள்ளோம். இதை சரியான முறையில விளங்கிய காரணத்தினால், இந்த நம்பிக்கை ஆழமாக மனதில வேரூன்றிய காரணத்தினால் நபி தோழருடைய வாழ்க்கையில நடந்த நிகழ்வுகள் நமக்கு சில பாடங்களை தரக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரையும் தான் பின்பற்ற வேண்டும். நபி தோழர்கள் பின்பற்றுவதற்கு தகுதியானவர்கள் அல்ல. ஆனால் சில பாடங்களை அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்மால் படித்துக் கொள்ள முடிகின்றது. சுஹைப் பின் சினான் என்று சொல்லக்கூடிய நபி தோழர், இவர் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்வதற்காக மதீனாவிற்கு போகின்றார். போகக்கூடிய பாதையிலேயே குறைஷிகள் பின்னாடி துரத்திட்டு வந்து பிடிக்கிறாங்க. பிடிப்பதற்கு நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சுஹைப் பின் சினான் நேரடியாக ஒரு குன்றின் மீது போய் திரும்பி நிற்கிறார். அவர் அந்த மக்களோடு நேருக்கு நேராக அந்த எதிரிகளோடு உரையாடுகின்றார். என்னுடைய அம்பு கூட்டுக்குள்ளே எத்தனை அம்பு இருக்கின்றதோ அந்த எண்ணிக்கையின் அளவுக்கு உங்களுடைய தலைகளை நான் கொய்து விடாமல் விட மாட்டேன். அதையும் தாண்டி நீங்க வந்தீங்கன்னா என்னுடைய வாளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கும் என்று வீர உரையை நிகழ்த்துகின்றார்கள். வந்தவங்க என்ன செய்யறாங்க? அவங்க வச்ச கோரிக்கையே வேற. நீ ஊர் விட்டு ஊர் வந்து எங்க ஊர்ல சம்பாதிச்சு செல்வத்தை எல்லாம் திரட்டி அதையெல்லாம் கொண்டுகிட்டு நீ மதீனா போக பாக்குறியா? நீ சம்பாதிச்ச சொத்தை எல்லாம் கொடு என்று அவர்கள் கோரிக்கையை வைக்கின்றார்கள். அப்ப சுஹைப் பின் சீனான் என்ன செய்யறாரு? இதுதான் மேட்ரா, இங்க என் சொத்து இருக்கு, இந்த இடத்துல இந்த சொத்து இருக்கு, அந்த இடத்துல அந்த சொத்து இருக்கு என்று தான் எங்கெங்கெல்லாம் மதீனாவில சம்பாதித்த சொத்து இருக்கின்றதோ அந்த சொத்துக்களை எல்லாம் பட்டியல் போட்டு அவர்களை அனுப்பிவிடுகின்றார்.
20-30 வருடங்கள் சம்பாதித்த பொருளாதாரங்கள் அனைத்தையுமே யோசிக்காமல் சிந்திக்காமல் ஒரு சில வினாடிகளில எல்லாத்தையும் அவங்க கிட்ட தாரை வார்த்துட்டு போறார். இப்படி போன நேரத்தில் அவர்களை பார்த்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கணும்? நாம இருந்தால் அந்த இடத்துல என்ன சொல்லுவோம்? என்னப்பா சம்பாதிச்ச காசு எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டியே, உன்னுடைய வியாபாரம் எல்லாம் நாசமா போச்சே என்றுதான் சொல்லுவோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னார்கள்? ரபிக சுஹைப், ரபிக சுஹைப், சுஹைபுடைய வியாபாரம் வெற்றியை தந்துருச்சு. அவர் செய்த வியாபாரம் எல்லாம் அவரிடத்துல கொடுக்கப்பட்டு இந்த உலகத்தோடு அழிஞ்சு போன மாதிரி நம்ம கணக்குக்கு தெரியுது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சுஹைபுடைய வியாபாரம் வெற்றியை தேடி தந்ததாக சுப செய்தியை சொன்னார்கள். அதுக்கு காரணம் என்ன? இவர் சம்பந்தமாக அல்லாஹு தாலா ஆயத்தை இறக்குகின்றான். அல்லாஹுடைய திருப்தியை நாடி தன்னையே அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடியவர்களும் மனிதர்களிலே இருக்கின்றார்கள். அடியார்கள் மீது அல்லாஹு தாலா கருணையுடையவனாக இருக்கின்றான். அப்ப தன்னுடைய வாழ்க்கையில சேர்த்த பொருளாதாரம் நேசித்து தானே சேர்த்திருப்போம். அவ்வளவு பொருளாதாரத்தை அவர் சேர்த்திருக்காருன்னு சொன்னா அதை விரும்பித்தான் சேர்த்திருக்கிறார். அந்த சேர்த்த அத்துணை பொருளாதாரங்களையும் அல்லாஹ்வுடைய திருமுகத்துக்காக அவர் அர்ப்பணம் செய்கின்றார். இப்படி யார் அர்ப்பணம் செய்கின்றார்களோ அவர்களை நேசிக்கின்றேன் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, மறு உலக வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய சந்திப்பை நம்பக்கூடிய நாம் இப்படி நம்முடைய வாழ்க்கையில அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறத்தக்க வகையில நம்முடைய காரியங்களை அமைத்திருக்கிறோமா? சுஹைபின் சினானுக்கு இடப்பட்ட கட்டளை, அந்த முஸ்லிம்களுக்கு இடப்பட்ட கட்டளை, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில ஹிஜ்ரத் செய்ய வேண்டும். அந்த கட்டளைக்காக அவர் தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் தியாகம் செஞ்சார்ல, அது மாதிரி நமக்கு கட்டளைகள் இடப்பட்டிருக்கா இல்லையா? நீங்கள் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்வை வழிபட வேண்டும், அல்லாஹ்வை தொழுக வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை திருக்குர்ஆனில பல இடங்கள்ல இருக்கு. நம்ம அந்த தொழுகையில எந்த அளவில் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம்? பல பேர் தொழுகையில ஒரு அலட்சியமான ஒரு போக்கில் இருப்பாங்க. இந்த கடை கடையாக சென்று வியாபாரி இடத்துல தொழுகைக்கு வாங்க என்று சில நேரங்களிலே நாம அழைக்க போக நேரத்தில் அவர்கள் சொல்லுவாங்க, பாய் கடையில ஆள் இல்லை, வியாபாரம் ரொம்ப டைட்டா இருக்கு பாய். இது எப்ப? ஒரு மகரிபு மாதிரியான நேரங்கள்ல இந்த டைலாக் சொல்லுவாங்க. காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு ஏன் வரல? பாய் கடை மூடவே 12 மணி ஆயிருச்சு, கடை கட்டி முடிக்கவே 11:30 மணி ஆயிடுச்சு, சாப்பிட்டு படுக்க 1 மணி ஆகுது பாய், காலைல எந்திரிக்க முடியல. ஜும்மா தொழுகைக்கு ஏன் லேட்டா வரீங்க என்று கேட்டால், இல்ல பாய் கடை மூடிட்டு வர வழியில கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அவருடைய ஃபஜ்ர் தொழுகையாக இருக்கட்டும், அவருடைய இன்ன பிற தொழுகையாக இருக்கட்டும், அல்லது ஜும்மாவுடைய தொழுகையாக இருக்கட்டும், முறையாக குறித்த நேரத்தில் ஏன் நிறைவேற்றப்படவில்லை?
இது அல்லாஹ்வுடைய கட்டளை இல்லையா? அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழணுமே, ஏன் இதை நீங்க செய்ய முடியல என்று கேள்வி கேட்டால் வியாபாரத்தை காரணமாக சொல்லக்கூடிய காட்சி நம்ம பார்க்கிறோமே. ஹய்யால் அஸ்ஸலாத், தொழுகையின் பக்கம் வாருங்கள். ஹய்யால் அல் ஃபலாஹ், வெற்றியின் பக்கம் வாருங்கள். இந்த தொழுகையில தான் உங்களுக்கு வெற்றி இருக்கு, வாங்க என்று ரப்புல் ஆலமீன் அழைக்கின்றான். அதெல்லாம் நீ சொல்றதெல்லாம் சரியில்லைப்பா. கடையில உட்கார்றேன், வியாபாரம் பண்றேன், கல்லாவை பார்க்கிறேன், காசை எண்றேன், இதுலதான் எனக்கு வெற்றி இருக்கு என்று ஒரு இறை நம்பிக்கையாளன் அல்லாஹ்வுடைய அந்த அழைப்பை ஏற்க மறுத்து வியாபாரத்தை செய்வான் என்று சொன்னால் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு அல்லாஹ்வை பார்க்கிறது? தொழுகை என்பது என்ன? அல்லாஹ்விடத்துல உரையாடக்கூடிய வாய்ப்பு ஒரு அடியானுக்கு கிடைக்குது. ஒவ்வொரு தொழுகையிலும் அல்லாஹ்விடத்துல பேசுறோம், அல்லாஹ்விடத்துல கோரிக்கை வைக்கிறோம், அல்லாஹ்விடத்துல மன்றாடுகின்றோம், அல்லாஹ்வுடைய உதவியை நாம கோருகின்றோம். ஒரு அடியான் அல்லாஹ்விடத்துல உரையாடக்கூடிய அற்புதமான வாய்ப்பையே ஒரு அடியான் மறுப்பான் என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்பக்கூடியவனாக இருப்பானா? வெளிநாட்டுக்கு சென்ற கணவர் 10 மணிக்கு போன் போடுறேன்னு சொன்னார்னா அந்த மனைவி என்ன செய்யறாங்க? அதற்குண்டான வேலைகளை எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த போன் காலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. பாசமிக்க தன்னுடைய கணவர், நேசமிக்க கணவருடைய அந்த வார்த்தை, அந்த குரலையாவது நம்ம கேட்கலாமே. நேரில் தான் கணவரை பார்க்க முடியல, பல ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறாரு, அந்த குரலை கேட்டாவது சந்தோஷப்படலாமே என்று ஒரு மனைவி தன்னுடைய கணவனுடைய வருகைக்காக எதிர்பார்க்கிறாங்களே. அல்லாஹுவை நாளைக்கு சந்திக்க இருக்கிறோம் என்ற உணர்வு ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளத்துல சரியாக உட்காரும் என்று சொன்னால் அவனோடு உரையாடுவதற்கு கிடைத்த வாய்ப்பை நாம எந்த அளவுக்கு பயன்படுத்துவோம்? ஒரு மூமினுடைய உள்ளம், அவனுடைய உள்ளம் பள்ளிவாசலோடு தொடர்பு கொண்டதாக இருக்கும் என்று சொன்னால் எப்ப வக்து வரும், எப்ப தொழுகைக்கு போலாம், எப்ப ஓடலாம், எப்ப நாம சஜிதால கிடக்கலாம், அல்லாஹ்விடத்தில் நான் சஜிதால கிடக்கக்கூடிய அந்த நிலை என்னுடைய இறைவனுக்கு நெருக்கமான ஒரு நிலையா இருக்குதா, எப்படிலாம் நான் சஜிதா செய்யலாம், எவ்வளவு நேரம் சஜிதா செய்யலாம் என்று அதுல ஆர்வம் போகும். இந்த தொழுகையிலே ஒரு மனிதனுக்கு ஆர்வங்கள் எல்லாம் குறைகின்றது என்று சொன்னால் அவன் அல்லாஹ்வுடைய சந்திப்பை அவன் ஆதரவு வைக்கிறேன்னு அர்த்தம். அதை நேசிக்கவில்லை என்று சொன்னா, நேசிக்கவில்லை என்ற பொருள் அதில் வந்துடுதா இல்லையா? அதை தாண்டி அந்த தொழுகைக்கு பின்னால் அல்லாஹுவை துதிப்பதிலே, அல்லாஹுவை புகழ்வதிலே, அல்லாஹுவை பெருமைப்படுத்துவதிலே நம்மிடத்தில் எந்த அளவுக்கு ஆர்வம் இருக்குது? தொழுது முடித்த பின்னால் ஒரு சில தஸ்பீகள், ஒரு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், நீங்கள் சரியாக 100 முறை இந்த தஸ்பீகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் 5லிருந்து 10 நிமிடம் கூட ஆகாது.
இதை முறையாக நம்முடைய வாழ்க்கையில நாம் செயல்முறைப்படுத்துவதற்கு தயாராக இருக்கிறோமா? தொழுது முடிச்ச உடனே அப்படியே ஏதோ பரோட்டா கல்லுல இருந்து தப்பிச்சு ஒருத்தன் ஓடுனா எப்படி இருக்கும்? சூடோடு இருக்கக்கூடிய ஒரு கல்லுல ஒருத்தனை உட்கார வச்சுட்டா எப்படி தலை தெறிக்க ஓடுவான்? அது மாதிரி தலை தெறித்த நிலையில ஓடுவோம் என்று சொன்னால், அல்லாட்ட உரைய தொழுது முடிச்சாச்சு, அவன்கிட்ட கையேந்தி நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை, நஷ்டங்களை, பிரச்சனைகளை அவன்கிட்ட முறையிட்டோம் என்று சொன்னால் அவன் அந்த முறையிடுதலுக்கு பதிலளிக்கிறேன்னு சொல்றானே. வைதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப் உஜீபு தாவத்த தாயி இலாதான். என்னுடைய அடியார்கள் என்னை பத்தி கேட்கிறாங்க, நான் அவர்களுக்கு சமீபத்தில் இருக்கிறேன். பிரார்த்தனை செய்யக்கூடியவன் பிரார்த்தனைக்கு நான் பதிலளிக்கிறேங்கிறானப்பா. நீ என்கிட்ட கேளுப்பா, நான் கேட்டா உனக்கு ரிப்ளை பண்றேன். நீ கல்லுட்ட கேட்கல, மண்ணுட்ட கேட்கல, மரத்திட்ட கேட்கல, உயிரோடு இருக்கக்கூடிய நித்திய ஜீவனாகி என்னிட்ட கேட்கிற, கருணையே வடிவான என்னிட்ட கேட்கிற, வல்லமையும் மாண்புமிக்க என்னிட்ட கேட்கிற. நீ கேளுப்பா, கேட்டா எனக்கு கேட்கும், நான் உனக்கு பதிலளிக்கிறேன், என்ன பிரச்சனை என்கிட்ட வந்து சொல்லு என்று அல்லாஹ் இருகரத்தை ஏந்தி நம்மை வரவேற்று இருக்கிறானே. அதுக்கு உட்கார்ந்து கேட்க நம்ம தயாரா இருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய சந்திப்பை ஆதரவு வைக்கக்கூடியவராக இருந்தால் நம்மிடத்துல இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை நம்மகிட்ட உருவாகும். இந்த தொழுகையில ஆர்வம் வந்துடும், நம்முடைய பிரார்த்தனைகளில ஒரு செழிப்பு ஏற்படும், எல்லா நிலைகளிலுமே அல்லாஹ்வை முன்னோக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்லி காட்டுறான், அவர்கள் எல்லா நிலைகளிலும் தன்னுடைய முகத்தை அல்லாஹ்வின் பக்கம் திருப்பக்கூடியவராக இருந்தார். நம்முடைய வாழ்க்கையில எந்த செயல்களை செய்தாலும் பரவாயில்ல, அந்த செய்யக்கூடிய நன்மையான காரியங்கள் எல்லாம் அல்லாஹ்வை முன்னோக்கியவராக. வாகனத்தை எடுக்கிறோமா அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செஞ்சு, வீட்டுக்குள்ள நுழையிறோமா அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு, கடையை திறக்க போறோமா அல்லாஹ்ட்ட துவா செஞ்சு, அல்லாஹ்வின் பக்கமே சார்ந்த நிலையில நம்முடைய வாழ்க்கை அமைந்து விடும் என்று சொன்னால் அவர்தான் மறுமை நாளை நம்புகின்றார். இறைவனுடைய சந்திக்க வேண்டும் என்ற விருப்பம் அவருடைய உள்ளத்தில் இருக்கு என்பதை அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் நமக்கு பட்டியல் போட்டு காட்டிவிடும். அடுத்து என்ன? நன்மையான காரியங்களில் செய்வதில் ஒரு பெருத்த பின்னடைவு சில பல மனிதரிடத்தில் பார்க்க முடியும். கொள்கை ஏற்றுக்கொள்கின்றார், ஈமான் கொள்கின்றார், ஆனா மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்கு, அல்லாஹ்வுடைய சத்திய மார்க்கம் மேலோங்குவதற்கு இந்த அழைப்பு பணிகள்லாம் நாங்க செய்கிறோம், எங்களோடு வாங்க என்று பல கட்டங்களிலே, பல கோணல்களிலே, பல விதங்களிலே அழைக்கப்பட்டால், எனக்கெல்லாம் அதுக்கு டைம் இல்லை, நான் ரொம்ப பிஸி. எதுல பிஸி? ஒரு கடையை ரெண்டு கடையாக ஆக்குவதிலும், நாளை எட்டாக ஆக்குவதிலும், வீட்டை பெருக்குவதிலும், சந்ததிகளை பெருக்குவதிலும், இதுலேயே உங்களுடைய காலங்கள் போகும் என்று சொன்னால் பிரச்சார பணிக்காக என்ன காலத்தை ஒதுக்கி இருக்கோம்? அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைத்து நான் முஸ்லிம்களில் நின்றும் உள்ளவன் என்று எவன் சொல்லுகின்றானோ இவனை போல் சொல்லில் சிறந்தவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வே ஒரு மனுஷனை பார்த்து சூப்பர் கேரக்டர் இருப்பான், நீ தான் நல்ல ஆளு, என்று ஒரு மனிதனை பார்த்து அல்லாஹ் சொல்லிட்டு இருக்கிறான். நாம் வியாபாரம் செய்வது ஹராம் என்று சொல்லல, நாம் வீடு கட்டுவது ஹராம் என்று சொல்லல, நாம் நம்முடைய வசதிகளை பெருக்குவதை ஹராம் என்று சொல்லல. அந்த வீடும் அந்த கடையும் அந்த வசதிகளும் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு புறக்கணிக்கக்கூடிய வகையில இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய தொழுகைகளையோ நம்முடைய பிரார்த்தனைகளோ நம்முடைய பிரச்சாரங்களையோ தடுக்கும் என்று சொன்னால், அப்புறம் அல்லாஹ்வை நாம் சந்திக்க இருக்கின்றோம் என்கின்ற அந்த ஒரு உண்மையான உளப்பூர்வமான அந்த தூய்மை அங்க அடிபட்டு போகக்கூடிய காட்சியை நாம பார்க்கிறோம். இது மட்டுமில்ல, ஏழை பாழைகளை நம்முடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். எல்லா விஷயங்களும் நம்ம யோசிச்சு பாருங்க. ஒரு ஏழ்மை நிலையில இருக்கக்கூடியவங்க நம்ம கண்ணார பார்க்கிறோம். நம்ம கடையில சரக்கு அப்படியே ரொம்பி போய் வைக்க இடம் இல்லாம சொல்லி வைப்பாங்க, பாய் கொஞ்சம் குடோன் இருந்தா சொல்லுங்க. அல்லாஹ் நமக்கு அந்த பரக்கத்தை வழங்கி இருக்கிறான், நம்ம குடோன் வச்சு வியாபாரம் பண்ண வேண்டியதுதான். நமக்கு பக்கத்து கடையில ஒருத்தர் சரக்குலாம் இல்லாம அந்த அந்த பிளாட்ஃபார்ம் கடைகளை நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த தட்டு கூட அப்படியே தெரியும், அந்த பலகைகள்லாம் வெளியே தெரியக்கூடிய வகையில இங்க ஒரு பொருள் அங்க ஒரு பொருளும் அடுக்கி வச்சுக்கிட்டு கடன்காரங்களுக்கு பதில சொல்லிக்கிட்டு வாழ்க்கையை குழம்பி போன நிலையில பரிதவிச்சு ஒருத்தர் உட்கார்ந்து இருக்காரு. அல்லாஹ் உனக்கு இவ்வளவு பரக்கத்தை கொடுத்திருக்கிறானே, அல்லாஹ்வுடைய பாதையில அந்த கடனாக அந்த மனிதருக்கு ஒரு 10,000 கொடுத்தா அவன் குடும்பம் வாழ்த்துமே, அந்த கொடுத்த கடனுக்கு ஒரு அவகாசம் கொடுத்தா அவன் மனசு குளிருமே. அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய கோடி கோடியான ரூபாய்களை, லட்சக்கணக்கான ரூபாய்களை அல்லாஹ் உனக்கு வாரி கொடுத்தானே, அதை வைத்துக் கொண்டு போப்பா, இதை வச்சு நீ நல்லா இருந்துக்கப்பா என்று கொடுத்து விட்டால் அல்லாஹ் கருணையாளன் நாளைக்கு மறுமையில அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல நிற்கக்கூடிய நேரத்துல அவன் எப்படி பார்ப்பான்? முன்னொரு காலத்திலே வாழ்ந்த ஒரு மனிதனை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டினார்கள். மலக்குமார்கள் அவனை கூட்டு வந்து அந்த அடியாரை நிப்பாட்டுறாங்க. இவர் என்ன செய்தார்? இவர் வந்து சொல்லிக்கிற மாதிரி ஒன்றும் பெருசா இல்ல, மக்களுக்கு கடன் கொடுப்பார், அந்த மக்கள் சிரமப்பட்டா அவகாசம் கொடுப்பார், சில மக்கள் அதை தர முடியலன்னு சொன்னா அதை விட்டுருவாரு. இது மாதிரி கொஞ்சம் நல்லதா செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அல்லாஹ் இந்த மனிதரை எப்படி பார்க்கிறான்? நான் கருணையாளன், கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் நான். இந்த உலகத்துல என்னுடைய கருணையிலிருந்து நான் இத்தினூண்டு உனக்கு கொடுத்தேன், உலகத்துக்கே இவ்வளவுதான் கொடுத்தேன், அதை வச்சுக்கிட்டு நீ கருணை காட்டுவியா, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவியா, விட்டு கொடுப்பியா, மன்னிச்சு விட்டுருவியா? உனக்கே இவ்வளவு இருக்குதா? நீ செய்த பாவங்களை நான் மன்னிக்கிறேன் போ, என்னுடைய திருமுகத்துக்காகத்தானே இதை செஞ்ச, நாளைக்கு மறுமையில என்னுடைய முகத்தை நீ சந்திக்க வேண்டும் என்பதற்காக செஞ்சேலப்பா, போ, உன் பாவத்தை நான் மன்னிச்சிட்டேன், ஓடு. நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் இருக்குதா?
ஆமாம் பாய், நான் இப்படித்தான் இருக்கிறேன் என்று சொன்னால் நாம் சுப செய்தியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அல்லாஹ் அவர்களை சந்திக்க விரும்புகின்றான். யார் அல்லாஹ்வை சந்திக்க வெறுக்குகின்றார்களோ அல்லாஹ்வும் அவனை சந்திக்க வெறுப்படைகின்றான். அப்ப அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், நாங்க மரணத்தை வெறுக்குகின்றோமே, நீங்க மரணத்தை பத்தியா சொல்றீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் மரணத்தை பத்தி சொல்லல. மனிதன் அவன் உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் அவன் நம்பிக்கை கொண்டவனாக இருந்தால் அவனுக்கு முன்னறிவிப்பு செய்யப்படும். இறைவன் உன் மீது கருணை காட்ட தயாராக இருக்கின்றான், இறைவன் உன்னுடைய விஷயத்தில் திருப்தி அடைந்து விட்டான், இறைவன் உனக்கு சொர்க்கத்தை தருவதாக வாக்களிக்கின்றான் என்று அவனுக்கு சுப செய்தி சொல்லப்படும். அந்த மனிதன் சந்தோஷத்தில் என்ன செய்வான்? இந்த உலகத்தை விட்டு எப்ப நான் போவேன், எப்ப என்னுடைய இறைவனை நான் சந்திப்பேன் என்று அவனுடைய உள்ளத்திலே நினைப்பான். அப்போது அவனுக்கு சொல்லப்படும், நீ இறைவனை சந்திக்க விரும்புற, அல்லாஹ் உன்னை சந்திக்க விரும்புகின்றான். இறை மறுப்பாளனாக இந்த உலகத்தில் எவன் வாழ்ந்தானோ அவனுடைய உயிர் பிரியக்கூடிய நேரத்தில் அவனுக்கு காட்டப்படும், அல்லாஹு தஆலா உன்னுடைய விஷயத்தில் கோபமாக இருக்கின்றான், அல்லாஹ் தரக்கூடிய வேதனையை பார் என்று அவனுக்கு காட்டப்படும். அவன் சொல்லுவானா, அல்லாஹ்வை சந்திப்பதை நான் வெறுக்குகின்றேன். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இவனை சந்திப்பதையும் அல்லாஹு தஆலா வெறுக்குகின்றான். நம்முடைய மரண தருவாயில எந்த மாதிரியான நிலை இருக்கணும்? ஒவ்வொருத்தரும் நாம் மரணத்தை அடைந்தே தீர வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய தொழுகைகள், நம்முடைய பிரார்த்தனைகள், நம்முடைய தான தர்மங்கள், நம்முடைய இன்ன பிற நல்லறங்கள், பிரச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்வை முன்னோக்கிய நிலையில இப்பவே இதையெல்லாம் செய்து விட்டோம் என்று சொன்னால் மரணிக்கக்கூடிய நேரத்தில் நமக்கு அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கருணை வாசல் திறக்கப்பட்டு அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்ற நிலையில, திருப்தியுற்ற ஆன்மாவே திருப்தி அடைந்த நிலையில நீ வா என்று அல்லாஹ் தஆலா அழைப்பானே, அந்த ஒரு நிலையை அடையத்தக்க வகையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் அதுதான் இந்த மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை நான் நம்புகின்றோம் என்பதற்குண்டான அடையாளமாக இருக்கும் என்று கூறி என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹித்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.